அனைவருக்கும் புரியாத புதிராக இருக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் நட்பு பற்றி பார்ப்போம். மேலும் உங்களுக்கு நட்பு கொள்ள ஏற்ற நட்சத்திரங்கள், நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் மற்றும் திருமணம் செய்ய பொருந்தும் நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். வாருங்கள். AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். முதலில் சித்திரை நட்சத்திரத்தின் நட்பை பற்றி, அதாவது நண்பர்கள் பற்றி பார்ப்போம். நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருவதும் இவர்களே. அதேபோல் தன் நண்பர்களாலேயே முன்னேற்றம் அடையடியவர்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் என்று சொல்லாம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக நண்பர்களிடம் மிகவும் பாசமாகவும் அக்கறையாகவும் இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் அவர்களின் உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் புரிந்து கொள்ள கடினமாக இருப்பார்கள். இருப்பினும் இவர்களின் நட்பு மிகவும் ஆழமானதாகவும் நம்பிக்கைக்குரியதாகவும் இருக்கும். இவர்களின் மேல் மிகுந்த நட்பாக இருப்பவர்கள் கூட இவர்கள் மேல் ஒருவித அச்ச உணர்வோடுதான் இருப்பார்கள். நெருங்கிப் பழகினால் மட்டுமே சித்திரை நட்சத்திரக்காரர்களின் மென்மையான உள்ளத்தை புரிந்து கொள்ள முடியும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரர்கள் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உற்ற தோழர்களாக இருப்பார்கள் என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. மேலும் இவர்கள் கஷ்ட காலங்களில் கைகொடுத்து உதவுவார்கள். அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் நண்பர்களோ அல்லது வாழ்க்கைத் துணையோ அமைந்துவிட்டால் மிக சிறந்த வாழ்க்கை அமையும். அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நண்பராகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ அமைந்தால் மிகவும் நல்லது. இந்த நட்சத்திரத்தில் வாழ்க்கைத் துணை அமைந்தால் நிரந்தர வேலை, தொழில், நோயற்ற வாழ்வு, கடன் தேவைப்படாத சூழல், சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கை என வாழலாம். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் வேலைக்கு மனு செய்தல், புதிய பணியில் சேருதல், பதவி உயர்வு உள்ளிட்டவை மேற்கொள்ளவும், கடன் வாங்கவும், கடன் அடைக்கவும் மிக சிறந்தது எனலாம். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்களின் நண்பர்கள் சிரம காலத்தில் மிகவும் உதவியாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் நண்பர்களாக அமைந்தால் மனமறிந்து தாமாகவே வந்து உதவி செய்வார்கள். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்கள் வெற்றிகரமாக முடியும். வேண்டாங்க இவங்க சகவாசம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக அமைவது அவ்வளவு நல்லதல்ல. ஒருவேளை நண்பராக இருந்தால் அவர்களால் துயரங்களை அனுபவிக்க நேரிடும். இந்த நட்சத்திர நாட்களில் மேற்கொள்ளும் எல்லாம் எதிராக மாறித் தொல்லைகளைத் தரும். முக்கியமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் கடன் வாங்கவே கூடாது. அதனால் பல தொல்லைகள் வரும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக அமைந்தால் அட்டைப்பூச்சி போல இவர்களின் பணம், செல்வாக்கு என அனைத்தையும் உரிந்து எடுத்து விடுவார்கள். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்யும் செயல்கள் யாவும் சுற்றியுள்ள மற்றவர்களுக்கு ஆதாயத்தையும் இவர்களுக்கு ஏமாற்றத்தையும் தரும். பரணி, பூரம், பூராடம், பூசம் நட்சத்திரக்காரர்களின் நட்பு ரணவேதனையை தரும் என்று சொல்லப்படுகிறது.
எனவே இந்த நட்சத்திரக்காரர்களின் நட்பை தவிர்க்க வேண்டும். மேலும் பூசம், மிருகசீரிஷம், அவிட்டம் நட்பை தவிர்ப்பது நல்லது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கன்னி ராசி உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் அதாவது சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கிருத்திகை, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், மகம், அசுவனி, ரோகிணி, அஸ்தம், சதியம், பூரட்டாதி, ரேவதி, பூரம், திருவோணம், மூலம், உத்திராடம், பூசம், சுவாதி, விசாகம், அனுஷம், பூராடம் ஆகியவை ஆகும். கன்னி ராசி உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் அதாவது சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கேட்டை, விசாகம், திருவோணம், சதியம், ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், அஸ்தம், சுவாதி, பூராடம், உத்திராடம், கிருத்திகை, ரேவதி, அனுஷம், பூரட்டாதி, பரணி ஆகியவை ஆகும். துலா ராசி உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் அதாவது சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கிருத்திகை, அஸ்வனி, ரோகிணி, திருவாதிரை, மகம், அஸ்தம், உத்திராடம், திருவோணம், சதியம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், சுவாதி, விசாகம், மூலம், பரணி, அனுஷம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, பூராடம் ஆகியவை ஆகும். துலா ராசி உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் அதாவது சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கேட்டை, கிருத்திகை, ரோகிணி, விசாகம், திருவோணம், பரணி, சுவாதி, மூலம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, அஸ்வனி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், அனுஷம், அஸ்தம், ரேவதி, மகம் ஆகியவை ஆகும். பத்து பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.